Iqratv பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறந்தவர்களுக்காக அழுதால் அவர்கள் வேதனை செய்யப்படுவார்களா? அம்ரா பின் அப்துர் ரஹ்மான் ரஹ்மத்துல்லாஹி தாலா அவர்கள் கூறியதாவது: உயிரோடு இருப்பவர் அழுவதன் காரணமாக இறந்தவர் வேதனை செய்யப்படுகின்றார் என அப்துல்லாஹ் பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் தெரிவிக்கப்பட்டது. அப்போது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், அல்லாஹ் அப்துர் ரஹ்மானை மன்னிப்பானாக, அவர் நிச்சயமாக பொய்யுரைக்கவில்லை, எனினும் அவர் மறந்திருக்கலாம் அல்லது தவறாக விளங்கியிருக்கலாம், நடந்தது இதுதான் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு யூத பெண்ணின் பிரேதத்தை கடந்து சென்றார்கள். அவளுக்காக சிலர் அழுது கொண்டிருந்தனர். அப்போது அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இவர்கள் இவளுக்காக அழுகின்றனர், இவளோ தனது சவக்குழியில் வேதனை செய்யப்படுகிறாள் என்றுதான் கூறினார்கள் என்று பதிலளித்தார்கள்.